லக்னத்திற்கு பார்க்கலாம். மேஷத்தில் பிறந்தவர், மேஷத்தில் ஜனனித்தவருக்கு puthan நல்லதை பண்ணணும். puthan தசையோ புதனுடைய புத்தி காலகட்டங்களோ யோகம் பண்ணணும். மூன்றாம் ஆதிபத்தியத்தை பெறுவது, ஆறாம் ஆதிபத்தியத்தை பெறுவது puthan தான். மூன்று ஆறுக்கு அதிபதி, முயற்சி ஸ்தானத்திற்கு ஆதிபத்திய கிரகம், தைரியத்தை கொடுக்கிறவர் இந்த மூன்றாம் இடம், புகழ கொடுக்கிறது சகாத சகோதரர்களால் ஆதாயத்தை இந்த மூன்றாம் இடம் தான் கொடுக்கணும். நல்ல வேலை, பதவி, அதிகாரம், எதிரியிட்டமிருந்து ஜெயிக்கிறது, எதிரியை வெற்றி கொள்வது, நோய்களை வெற்றி கொள்வது, கடனை வெற்றி கொள்வதெல்லாம் இந்த ஆறாம் இடத்தின் வேலை. அப்ப மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கும் puthan யோகம் செய்வார். அப்ப puthan எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருந்தா இந்த இரண்டு வீட்டின் மூலியமாக, சகோதரர்களின் மூலியமாகவும் தைரியத்தின் மூலியமாகவும் புகழ் பெறணும், ருணரோகம் நல்ல பதவி அதிகாரம் கிடைக்கணும். puthan எப்படி இருக்க வேண்டும்? puthan எப்படி இருக்க வேண்டும்? அந்த புத்தி காரகத்தின் வாயிலாக puthan எப்படி இருக்கணும்? மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு சுக்கிர தொடர்புகள் யோகம், குரு தொடர்புகள் யோகம், பிளஸ் குரு puthan சுக்கிரன் கூட அடுத்த நிலையில எடுத்துக்கலாம். குருவோட தொடர்பும் சூரிய தொடர்பும் யோகம், அடுத்ததாக சுக்கிரன், அடுத்ததாக சுக்கிர தொடர்பில் இருப்பது யோகம். குரு சூரிய சுக்கிர தொடர்புகளிலே இருக்கக்கூடிய puthan மேஷ லக்னத்திற்கு தன் காரகத்தின் வாயிலாகவும் புதனுடைய காரகத்தின் வாயிலாகவும் ஆதிபத்திய காரகத்தின் வாயிலாகவும் வேட்சை கொடுப்பார் அப்படின்னு.